பாதுகாப்பு நிலவரம் தொடர்பாக முப்படை தளபதிகளோடு பிரதமர் நரேந்திர மோடி இன்று உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்டார் தில்லியில் உள்ள அவரது அரசு இல்லத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவர் முப்படை தலைமை தளபதி அனில் சௌகான் முப்படை தளபதிகள் மற்றும் உயரதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர் இதற்கிடையே சண்டை நிறுத்தத்தின் போது ஒப்புக்கொள்ளப்பட்டபடி இன்று இருநாட்டு இராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர்களிடையே பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகள் மற்றும் அவர்களது முகாம்கள் மீது மட்டுமே இந்தியா தாக்குதல் நடத்தியதாக விமானப்படை அதிகாரி ஏர் மார்ஷல் இந்திய பாதுகாப்பு படையின் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை குறித்து புதுதில்லியில் இன்று விமானப்படை மற்றும் ராணுவ உயரதிகாரிகள் செய்தியாளர்களிடம் விளக்கம் அளித்தனர் அப்போது பேசிய ஏர் மார்ஷல் ஏ பார்வதி பாகிஸ்தான் ராணுவ தளங்களின் மீது இந்தியா தாக்குதல் நடத்தவில்லை என்றார் பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகளின் போது பாகிஸ்தான் குறுக்கிட்டதாக கூறிய அவர் இந்த தாக்குதலில் இந்திய விமானப்படைக்கு குறைந்த பாதிப்பே ஏற்பட்டதாகவும் கூறினார் எவ்வித ஆபரேஷன்களையும் நடத்த முப்படைகளும் தயாராக இருப்பதாகவும் பாகிஸ்தானின் தாக்குதலை தடுப்பதற்கு ஆகாஷ் ஏவுகணை பெரிதும் உதவி செய்ததாகவும் ஏ கே பார்வதி தெரிவித்தார் இந்திய விமானப்படை தளங்களை பாகிஸ்தான் அடித்ததாக இந்திய செய்தி ஊடகங்கள் ஒப்புக்கொண்டதாக பாகிஸ்தான் ராணுவ குற்றச்சாட்டுக்கு இந்தியா மறுப்பு தெரிவித்துள்ளது பாகிஸ்தானில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது இந்திய விமானப்படை தளங்களை பாகிஸ்தான் அழித்ததாக இந்திய செய்தி ஊடகங்கள் ஒளிபரப்பு செய்ததாக சித்தரிக்கப்பட்ட வீடியோவை பாகிஸ்தான் வெளியிட்டுள்ளது ஆனால் பாகிஸ்தான் விமானப்படை தளம் அழிக்கப்பட்டதாக மட்டுமே இந்திய செய்தி ஊடகங்கள் ஒலிபரப்பதாக பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை சரிபார்ப்பு பிரிவு கூறியுள்ளது பாகிஸ்தான் சமூக ஊடகங்களில் தவறான பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அதன் தன்மையை ஆராய்வது மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது எனவே தவறான செய்திகள் பகிரப்பட்டால் உடனடியாக பிஐபி உண்மை சரிபார்ப்பு பிரிவுக்கு ஃபேக்ட் செக் அட் பிஐபி டாட் ஜிஓவி டாட் இன் என்ற மின்னஞ்சல் மூலமும் எட்டு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து ஒன்பது என்ற எண்ணுக்கும் புகார் தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது கொள்ளப்பட்டுள்ளது சாதி மதம் நிறம் என எதைப்பற்றியும் சிந்திக்காமல் அனைவருக்கும் அன்புடன் சிகிச்சை அளிப்பவர்களே செவிலியர்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார் சர்வதேச செவிலியர் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது இதனையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தன் எதிரில் உள்ள மனிதரின் பாலினம் சமூக தகுதி சாதி மதம் நிறம் என எதைப்பற்றியும் சிந்திக்காமல் அனைவரையும் ஒன்றுபோல் கருதி சிகிச்சை அளிக்கும் தூய உள்ளமே செவிலியர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார் தமிழகத்தில் திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றாத காரணத்தால் வரும் சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார் வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் தனியார் செவிலியர் கல்லூரியில் நடைபெற்ற சர்வதேச செவிலியர் தின விழாவில் கலந்து கொண்ட அவர் சிறப்பாக பயிற்சி பெற்ற செவிலியர்களை பாராட்டி சான்றிதழ்களையும் கேடயங்களையும் வழங்கினார் நிகழ்ச்சியில் பேசிய அவர் செவிலியர்கள் நோயாளிகளிடம் அன்போடும் பணிவோடும் நடந்து கொண்டார் பாதி நோயினை குணமாக்கி விடலாம் என்று அறிவுரை கூறினார் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகத்தில் வருங்காலத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக மக்கள் முழுமையாக பலன் பெற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார் சீனாவும் அமெரிக்காவும் பரஸ்பரம் இறக்குமதி வரியை குறைக்க ஒப்புதல் அளித்துள்ளன சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் நடைபெற்ற வர்த்தக பேச்சுவார்த்தையில் இந்த முடிவு எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன்படி உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளான அமெரிக்காவும் சீனாவும் பரஸ்பரம் இறக்குமதி வரியை குறைக்க ஒப்புதல் அளித்துள்ளன இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள கூட்டறிக்கையின்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது விதித்த விதியை நூற்று நாற்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் குறைக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது இந்த வரி குறைப்பு நாளை மறுநாள் முதல் அமலுக்கு வருகிறது இதேபோன்று அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது சீனா விதித்திருந்த நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் வரி குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது இரு நாடுகள் இடையேயான பொருளாதாரம் மற்றும் வர்த்தக நட்புறவை மேம்படுத்த ஏதுவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது